தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஒரு கவிஞன் தமிழ் கடவுள் முருகனிடத்து அளவு கடந்த பக்தி உடையவனாக வாழ்ந்து வருகிறான். முருகன் என்றால் அழகன், இளைஞன் என்பதையெல்லாம் அறிந்திருக்கிறான். ஆம், என்றும் இளமையாய் அழகாய் இருப்பவன் முருகன் என்றெல்லாம் பாடிய கவிஞர் பரம்பரையில் வந்தவன் அல்லவா இவன். கவிஞன் என்றால்தான் அவனோடு வறுமையும் உடன் பிறந்து வளருமே. வறுமையால் தவிக்கிறான். வீட்டிலோ மனைவி மக்கள் எல்லாம் உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி வாடுகிறார்கள். இந்த வறுமையெல்லாம் துடைக்க அந்த கலியுக வரதன் முருகனிடம் முறையிடச் சொல்லி அவன் மனைவி வேண்டுகிறாள். தேவர் துயரையெல்லாம் துடைத்தவன் உங்கள் துயரை துடைப்பதுதானா பிரமாதம் என்றெல்லாம் கேட்கிறாள். ஆனால் கவிஞனோ மெத்த படித்தவன். இந்த முருகனோ சின்னஞ்சிறு பிள்ளைதானே. அன்னையுடைய மடிமீது அமர்ந்திருக்கும் இந்த இள வயதில் அன்னை அமுதூட்டினால் தானே அவனுக்கு உணவருந்தவே தெரியும். அவனோ தாய்க்கு அருமையான பிள்ளை. அதனால் அவளோ அவன் கண்ணுக்கு மையிட்டு நெற்றிக்கு பொட்டிட்டு அடிக்கடி எடுத்து அணைத்து முத்தம் கொடுத்து கொண்டிருப்பாள். இப்படியெல்லாம் தாயோடு விளையாடி கொண்டிருக்கும் இந்த வயதில் பக்தர்களுடைய துயரையெல்லாம் அவன் அறிதல் சாத்தியமா? ஒருவேளை நாமே நேரில் சென்று நம்முடைய துயர்களையெல்லாம் அவனிடம் கூறினாலும் அதை துடைக்கும் ஆற்றல் தான் இருக்குமா? பிள்ளை கொஞ்சம் வளர்ந்து பெரியவனாகட்டும், கட்டிலங்காலை ஆகட்டும், அதன் பிறகு அல்லவா அவனால் நம்முடைய துயரை துடைக்க முடியும் என்றெல்லாம் எண்ணி எண்ணி முருகனிடம் விண்ணப்பம் செய்வதை ஒத்தி போட்டு கொண்டே வருகிறார். ஓரிரண்டு வருடங்கள் ஆகிறது. அதற்குள் ஒரு நாள் அவருடைய நண்பர் ஒருவர் திருச்செந்தூர் செல்கிறார். அவனையும் உடன் கூட்டிக் கொண்டு செல்கிறார். அங்கே முருகன் கோவில் கொண்டிருக்கிறான் என்பது தெரிந்தவன்தான் இந்த கவிஞன். ஆகவே நண்பருடன் கடற்கரையிலே உள்ள அந்த முருகன் கோவிலுக்கு செல்கிறான். அலைவந்து மோதும் அத்திருச்சீரலை வாயிலின் கோவிலை சுற்றி வந்து தென்பக்கத்தில் உள்ள சண்முக விலாசத்தை கடந்து கோவிலுக்குள் நுழைகிறான். அத்தனை நேரமும் கூனி குறுகி நடந்த இந்த கவிஞன் நிமிர்ந்து பார்க்கிறான். அப்பொழுது அவனுக்கு நேர் எதிரே சண்முகன் திருக்காட்சி கொடுக்கிறான். அங்கே செப்பு சிலை வடிவில் நிற்கும் சண்முகன் பாலனும் அல்ல, பால சந்நியாசியும் அல்ல. ஓராறு திருமுகங்களும் ஈராறு திருக்கரங்களும் கொண்ட சண்முகநாதனே வேலேந்திய கையுடன் வீருடன் நின்று கொண்டிருக்கிறான். ஒரே தங்கமயமான பொன்னாடை புனைந்து ரத்தன சகிதமாக அணிகளையும் அணிந்து கொண்டு நிற்கிறான். தலையில் அணிந்திருக்கும் கிரீடம் ஒன்று மட்டுமே பல கோடி ரூபாய் பெறும். போதா குறைக்கு கையில் வேறு வைர வேல். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கூட ஜாமீன் கொடுக்கலாம். அத்தனை சௌகரியத்துடன் செல்வந்தனாக கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறான். இவ்வளவுதானா? அந்த அழகனுக்கோ ஒன்றுக்கு இரண்டு மனைவியர் வேற. அழகனுக்கு ஏற்ற அழகிலாக இருக்கிறார்கள். அன்னம் போலவும் மயில் போலவும் விளங்குகிறார்கள். வஞ்சனை இல்லாமல் மனைவியர் இருவருக்கும் அழகான ஆடைகளையும் அளவற்ற ஆபரணாதிகளையும் அணிவித்து அழகு செய்திருக்கிறான் வேற.
இதையெல்லாம் பார்த்த கவிஞனுக்கோ ஒரே கோபம். இன்னுமா இவன் சின்ன பிள்ளை, என் குறைகளையெல்லாம் நான் முறையிடாமலேயே அறிந்து கொள்ளும் வயது வரவில்லையா? இல்லை ஆற்றல் தான் இல்லையா? ஏன் இவன் நம் துயர் துடைத்திருக்க கூடாது என்றெல்லாம் குமுறுகிறான். அந்த குமுறல் எல்லாம் ஒரு பாட்டாகவே வெளிவருகிறது. முன்னம் நின் அன்னை அமுதூட்டி மையிட்டு முத்தமிட்டு கன்னமும் கிள்ளிய நான் அல்லவே, என்னை காத்தளிக்க அன்னமும் மஞ்சையும் போல இரு பெண் கொண்ட ஆண் பிள்ளை நீ, இன்னமும் சின்னவன்தானோ செந்தூரில் இருப்பவனே. இதுதான் பாட்டு. அன்னமும் மஞ்சையும் போல இரு பெண் கொண்ட ஆண் பிள்ளை அல்லவோ நீ என்று ஆங்காரத்துடனே கேட்கிறான் கவிஞன். இன்னமும் சின்னவன் தானா நீ என்று முடிக்கும் பொழுது கவிஞன் ஆத்திரம் அளவு கடந்து போய்விடுகிறது. இப்படி படிக்காசு புலவன் நேருக்கு நேராக சண்முகனை கேட்ட தலம்தான் திருச்சீரலைவாய். அந்த திருச்சீரலைவாய் என்னும் தலத்தை தான் தற்பொழுது நாம் திருச்செந்தூர் என்று அழைக்கிறோம். ஆம், இன்றைய காணொளியில் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் இந்த தலத்திற்கு செல்ல வழி நான் சொல்லிதான் அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? தமிழகத்தின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் பேருந்து மூலம் எளிதில் வந்தடையலாம். போதாக்குறைக்கு ரயில் வேறு நிறைய இருக்கிறது இந்த திருச்செந்தூர் வந்தடைவதற்கு. திருநெல்வேலிக்கு கிழக்கே முப்பத்தி ஐந்து மைல் தொலைவில் அமைந்திருக்கிறது திருச்செந்தூர். கடற்கரை ஆண்டியான செந்தில் ஆண்டவனை தரிசிப்பதற்கு முன்பு கடலாடிவிட வேண்டும் என்று சொல்வார்கள். கோவிலின் தென்புறத்தில் நல்ல வசதியாக கடலில் இறங்கி ஒரு முழுக்கு போடலாம். அந்த முழுக்கால் உடலில் மிஞ்சி இருக்கும் அந்த உப்பை எல்லாம் இன்னும் கொஞ்சம் தூரம் தெற்கே நடந்து அங்கிருக்கும் நாழி கிணற்றில், ஆம், நல்ல தண்ணீர் கிணற்றில் குளித்து கழுவிக்கொள்ளலாம். திரும்பி தென்பக்கம் வாயிலுக்கு வந்து சண்முக விலாசத்திற்குள் நுழைந்து கோவிலுக்குள் செல்லலாம். உள்ளே சென்றவுடன் நேராக சுப்பிரமணியன் சன்னதிக்கே சென்று விடலாம். ஆம், அவன்தானே அங்குள்ள மூலமூர்த்தி. இந்த திருச்செந்தூர் தான் நக்கீரருடைய திருமுருகாற்று படையில் கூறப்பட்ட ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடு. மிகவும் பழமையான தலம் இது. பழைய சங்க இலக்கியமான புறநானூற்றிலே வெண்டலை புணரி அலைக்கும் செந்தில் நெடுவேல் நிலைய காமர் வியந்துறை என்று குறிப்பிடப்பட்ட பதி இது. அது மட்டுமா, சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் ஏரகமும் நீங்கா இறைவன் என்றே முருகன் சிலப்பதிகாரத்தில் பாடப்பட்டிருக்கிறான் இத்தலத்தை பற்றி. இங்குள்ள பாலசுப்பிரமணியன் பெருமையெல்லாம் அவன் சூரசம்ஹாரம் செய்து தேவர்களுடைய இடுக்கண் தீர்த்ததுதான். அந்த வரலாறு நாம் சிறுபிள்ளை முதலே கேட்டு கேட்டு ரசித்த வரலாறு தான். இன்னும் எத்தனை முறை வேண்டுமானாலும் சளைக்காமல் கேட்கலாம். அதாவது சூரபதுமன், சிங்கமுகன், பானுகோபன் என்ற அசுரர்கள் தேவர்களுக்கெல்லாம் இடுக்கண் செய்கிறார்கள். அதனால் தேவர்கள் எல்லோரும் சென்று சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். அவரும் அவர்களுடைய துன்பத்தை தீர்க்க ஒரு குமாரனை தருவதாக வாக்களிக்கிறார்.
அதன்படியே தன்னுடைய ஐந்து திருமுகங்களோடு அதோ முகமும் சேர்த்து கொள்கிறார். ஆறு திருமுகத்தில் உள்ள ஆறு நெற்றி கண்களிலிருந்தும் ஆறு பொறிகள் கிளம்புகிறது. அந்த பொறிகளை வாயுதேவன் ஏந்தி சென்று அக்னி தேவனிடம் கொடுக்க, அக்னி தேவனும் அந்த பொறிகளுடைய வெம்மை தாங்க முடியாமல் கங்கையிலே விட்டு விடுகிறான். கங்கை அந்த பொறிகளை சரவண பொய்கையில் கொண்டு வந்து சேர்க்கிறாள். அங்கு ஆறு பொறிகளும் ஆறு திருக்குழந்தைகளாக மாறுகிறார்கள். இப்படித்தான் வைகாசி மாதத்தில் விசாக நன்னாளில் விசாகன் பிறந்திருக்கிறான். இந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் அறுவரும் பாலூட்டி வளர்த்து வருகிறார்கள். இந்த கார்த்திகேயனை பார்க்க சிவபெருமான் உமையம்மையோடு சரவண பொய்கைக்கு வருகிறார். அங்கு அம்மை குழந்தைகள் அறுவரையும் சேர்த்து எடுத்து மார்போடு அணைக்கிறாள். உடனே அந்த ஆறு குழந்தைகளும் சேர்த்த ஆறு முகத்தோடு கூடிய ஒரே குழந்தையாக மாறிவிடுகிறான். அவனே கந்தன் என்று பெயர் பெறுகிறான். ஆனாலும் முருக பக்தர்கள் அவனை ஆறுமுகன் என்று அழைப்பதிலேயே மகிழ்ச்சி கொள்கிறார்கள். இவன் வளர்கிற பொழுதே சூரபதுமனுடைய கொடுமைகளும் அதிகமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உடனே தந்தையின் வாக்கை பரிபாலிக்க நவ வீரர்களை உடன் அழைத்து கொண்டு போருக்கு புறப்படுகிறான். அன்னையும் பாலகனுக்கு நல்லதொரு வேல் ஒன்றை கொடுத்து அனுப்புகிறாள். இந்த படையெடுப்பிலே முதலில் இலக்கு ஆனவர்கள் தாரகாசுரனும் கிரௌஞ்சமலையும் தான். மன்னியாற்றங்கரைக்கு சென்று அங்கிருக்கும் சேய்ஞலூரிலே சிவபெருமானை வணங்கி சூரபதுமன் இருக்கும் வீர மகேந்திர தீவை நோக்கி வருகிறான் முருகன். இந்த தருணத்திலே நான் ஒன்றை கூற விரும்புகிறேன். அந்த சேய்ஞலூர் தான் நம் சிவாலயங்களையெல்லாம் பார்க்கும் சண்டிகேஸ்வரர் மனித உருவில் பிறந்து வளர்ந்து முக்தி எய்த தலம் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, இந்த திருச்செந்தூரிலே முகாம் செய்து கொண்டு வீரபாகுவை தூதனுப்புகிறான் முருகன். சூரபதுமன் சமாதானத்திற்கு இணங்கவில்லை. அவனும் போருக்கு புறப்படுகிறான். குமரனும் குமிரி எழுந்து தன்னை எதிர்த்த வீரர்களையும் சிங்கமுகாசுரனையும் கொன்று குவிக்கிறான். ஆறு நாட்கள் நடக்கிறது போர். கடைசி நாள் போரில் சூரபதுமனுக்கும் முருகனுக்கும் நேரடியாக போர் ஏற்படுகிறது. அந்த போரிலே அன்னை கொடுத்த வேலை பிரயோகித்து சூரனை சம்ஹாரம் செய்கிறான் குமரன். திருச்செந்தூர் உற்சவங்களிலெல்லாம் சிறப்பான உற்சவம் இந்த கந்த சஷ்டி உற்சவம் தானே. சரி, வேற்படையால் இரு கூறாகிறான் சூரபதுமன். மயிலாகி வந்த அந்த கூரை தன் வாகனமாகவும் சேவலாகி வந்த கூரை தன் கொடியாகவும் அமைத்துக் கொள்கிறான் குமரன். இப்படி சூரபதுமனை தன் வாகனமாகவும் கொடியாகவும் அமைத்து கொண்டு தன்னுடைய உண்மையான உருவத்தை காட்டுகிறான் கார்த்திகேயன். அந்த விஸ்வரூப தரிசனம் கண்ட சூரபதுமனோ, கோலமா மஞ்சை தன்னில் குலவிய குமரன் தன்னை பாலன் என்றிருந்தேன் அந்நாள் பரிசு இவை உணர்ந்திலேன் யான். மால் அயன் தனக்கும் யானை வானவர் தமக்கும் யார்க்கும் மூல காரணமாய் நின்ற மூர்த்தி இம்மூர்த்தியன்றோ என்று பாடி மகிழ்கிறான் சூரபதுமன்.
இந்த மூர்த்திதான் திருச்செந்தூரிலே செந்தில் ஆண்டவனாக எழுந்தருளியிருக்கிறான். நல்ல அழகொழுகும் வடிவம். விபூதி காப்பிட்டிருக்கும் பொழுது நாம் அவனை கண்குளிர கண்டால் நம் வினைகளையெல்லாம் எளிதாக தீர்த்து விடுகிறானாம். உள்ளத்திலும் ஒரு சாந்தி பிறந்துவிடும். இந்த ஆண்டவனை, அதாவது சுப்பிரமணியனை தரிசித்துவிட்டு வெளியே வந்து வடக்கு நோக்கி திரும்பினால் அங்கு சண்முகன் நின்று கொண்டிருப்பார். அன்று படிக்காசு புலவர் கண்ட அதே திருக்கோலத்திலேயே இன்றும் இருக்கிறார். ஆம், அன்னமும் மஞ்சையும் போல இரு பெண்களுடன் நிற்கும் ஆண் அழகனையே இங்கு காண முடியும். அவனையும் வணங்கிவிட்டு அவன் பிரகாரத்தை ஒரு சுற்று சுற்றி துவஜஸ்தம்ப மண்டபத்திற்கு வந்து அந்த பிரகாரத்தையும் சுற்றலாம். அங்குதான் மேல பிரகாரத்தின் இருகோடியிலும் வள்ளியும் தெய்வ யானையும் தனித்தனி கோவிலில் இருக்கிறார்கள். இதற்கு அடுத்தது பெரிய பிரகாரத்திலே சூரசம்ஹார காட்சி சிலை வடிவில் பேஸ் ரிலீஃப் ஸ்கல்ப்சர் என்று சொல்வார்கள். அதாவது அர்த்த சித்திர உருவம், உப்புச உருவம் என்றும் சொல்வார்கள். இந்த கோவிலின் வடக்கு பிரகாரத்திலே வேங்கடவன் வேறு கொலுவீற்றிருக்கிறான். அங்கு மணல் மேட்டை குடைந்து அமைத்த அனந்த சயனனையும் கஜலட்சுமியையும் நம்மால் தரிசிக்க முடியும். இந்த கோவிலில் உள்ள ஆறுமுகனை பற்றிய ரசமான வரலாறு ஒன்று உண்டு. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மேல்நாட்டிலிருந்து வந்த டச்சு வர்த்தகர்கள் இங்கு வந்து தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பொன் வண்ணத்தில் இருக்கும் ஆறுமுகனை கண்டு களித்திருக்கிறார்கள். அந்த மூர்த்தியை நம் நாட்டிற்கு எடுத்துச் சென்றால் அத்தனை பொன்னும் தங்களுக்கு சொந்தமாகிவிடுமே என்று கருதி அந்த மூர்த்தியை களவாடி கப்பலில் ஏற்றி கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆறுமுகனோ அவர்களுடன் நெடுந்தூரம் செல்ல விரும்பவில்லை. ஒரு புயலை கிளப்பி விட்டிருக்கிறான். கொந்தளிக்கும் கடலிலே டச்சுக்காரர்கள் கப்பல் ஆடி போயிருக்கிறது. இனியும் முருகனை, அதாவது இந்த ஆறுமுகனை தங்கள் கப்பலில் வைத்திருந்தால் தாங்காது என்று நினைத்து அவனை அலேக்காக தூக்கி கடலிலே வீசியிருக்கிறார்கள். கோவிலில் இருந்த ஆறுமுகன் காணாமல் போன செய்தியை நாயக்க மன்னரின் பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளை அறிந்திருக்கிறார். இங்கு வந்திருக்கிறார். பஞ்சலோகத்தில் இன்னொரு ஆறுமுகனை வார்த்தெடுத்து நிறுத்த முனைந்திருக்கிறார். ஆனால் கடலில் கிடந்த ஆறுமுகனோ இவரது கனவில் தோன்றி தான் கடலில் இருக்கும் இடத்தை அறிவித்திருக்கிறான். அவன் தெரிவித்தபடியே அவர்கள் கடலில் ஆறு காத தூரம் சென்றிருக்கிறார்கள் கப்பல் மூலம். அங்கு ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் கருடன் வேறு வட்டமிட்டு கொண்டிருந்திருக்கிறான். அங்கு மூழ்கி பார்த்ததில் கடலின் அடித்தளத்தில் டச்சுக்காரர்கள் களவாடிய ஆறுமுகமானவன் இருந்திருக்கிறான். அவனை எடுத்து வந்து ஒரு நல்ல மண்டபம் ஒன்று கட்டி அதில் இருத்தியிருக்கிறார் வடமலையப்பர். அதனாலேயே இன்னும் ஆறுமுகவன் கோவில் கொண்டிருக்கும் மண்டபம் வடமலையப்பன் மண்டபம் என்றே வழங்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் ஏதோ என் சொந்த கற்பனை கிடையாது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தில் பெர்லின் நகரிலிருந்து எம் ரென்னல் எழுதிய சரித்திர இந்தியா என்ற புத்தகத்தில் இந்த தகவலை தாம் ஒரு டச்சு மாலுமியிடம் இருந்து தெரிந்து கொண்டதாக அவர் எழுதியிருக்கிறார்.
ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் இது நடந்தது என்று உறுதியாக கூறியிருக்கிறார். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் கடலுக்குள் சென்ற ஆண்டவன் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றில் தான் வடமலையப்ப பிள்ளையின் மூலம் வெளிவந்திருக்கிறான். அன்றிலிருந்து அவன் புகழ் பிரசித்தி பெற்றிருக்கிறது. இந்த செந்தில் ஆண்டவனிடத்திலே பாஞ்சாலங்குறிச்சி பாளையக்காரரான கட்டபொம்மன் மிகுந்த பக்தி சிரத்தையோடு வாழ்ந்திருக்கிறான். திருநெல்வேலியில் கலெக்டராக இருந்த லஷிங்டன் என்ற துரைமகனும் இந்த ஆண்டவனிடம் ஈடுபட்டு ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றில் பல வெள்ளி பாத்திரங்களையெல்லாம் காணிக்கையாக கொடுத்திருக்கிறார். இந்த கோவில் கட்டியிருக்கும் இடம் ஆதியில் கந்தமாதன் பர்வதம் என்ற மணல் குன்றாக இருந்திருக்கிறது. தேவர்கள் வேண்டியபடி தேவதச்சனான மயனே முதன் முதலில் இந்த கோவிலை கட்டினான் என்பது வரலாறு. மயன் கட்டிய கோவில் நாளும் விரிவடைந்து வந்திருக்கிறது. இந்த அளவிற்கு பாண்டிய மன்னர்களும் சேர மன்னர்களும் இந்த கோவில் கட்டுவதிலே முனைந்திருக்கிறார்கள். வரகுணமாறன், மாறவர்மன், விக்ரம பாண்டியன் முதலியோரெல்லாம் இந்த கோவிலுக்கு செய்த நிபந்தங்கள் ஏராளம். இவையெல்லாம் பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஏற்பட்டிருக்கிறது. கிபி ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரை திருவிதாங்கூரை ஆண்ட மார்த்தாண்டவர்ம மகாராஜா இந்த கோவிலில் உதய மார்த்தாண்ட கட்டளையை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த இருபதாம் நூற்றாண்டிலும் கூட மௌனசாமி என்பவர் கோவில் திருப்பணியை மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு பின் திருப்பணியை தொடர்ந்து நடத்தியவர் வள்ளிநாயக சுவாமிகள். இன்று விரிவடைந்திருக்கும் கற்கோவில், ராஜகோபுரம், பிரகாரங்கள் எல்லாம் அவருடைய திருப்பணி வேலைகள்தான். தமிழகத்தில் அமைந்திருக்கும் முருகன் ஆலயங்களிலெல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்ற சிறப்பான ஆலயமாக திகழும் திருச்செந்தூர் செந்திலாண்டவன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.